Anmeega Thagaval நேயர்களுக்கு வணக்கம். வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டும் சொர்க்கவாசல் திறக்கப்படுவது ஏன் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வைணவ தலங்களில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான விழா வைகுண்ட ஏகாதசி. இது ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசியில் நடத்தப்படுகிறது. பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவிலில் பகல் பத்து ராப்பத்து என இருபது நாட்கள் விழாவாக இந்த விழா கொண்டாடப்படுவது வழக்கம். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்கின்றனர். திருப்பதியில் பத்து நாட்கள் வரை பரமபத வாசல் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த ஆண்டு ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி துவங்கி ஜனவரி இரண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்வான பரமபத வாசல் திறப்பு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நடைபெற உள்ளது. வருடத்தில் இருபத்தி நான்கு ஏகாதசிகள் வந்தாலும் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசியில் மட்டுமே சொர்க்கவாசல் திறப்பு வைபவம் நடைபெறும். மற்ற மாதங்களில் அனைத்து வைணவ தலங்களிலும் சொர்க்கவாசல் மூடப்பட்டிருக்கும். இந்துக்களின் முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று வைகுண்ட ஏகாதசி. மாதத்திற்கு இரண்டு ஏகாதசிகள் வீதம் வருடத்திற்கு இருபத்தி நான்கு ஏகாதசிகள் வருகின்றன. வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டாலும் மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்து இரவு கண் விழித்து பெருமாளை வழிபடுவது மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் விரதம் இருப்பவர்களுக்கு நிச்சயம் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்பது ஐதீகம். வைகுண்ட ஏகாதசி நாளன்றுதான் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறப்பு வைபவம் நடைபெறும். தீபாவளி, கந்தசஷ்டி, நவராத்திரி போன்ற பண்டிகைகள் அசுரவதத்தை கொண்டாடும் பண்டிகைகளாக கொண்டாடப்படுகின்றன. அதேபோல் ஏகாதசி விரதம் உருவானதற்கும் வைகுண்ட ஏகாதசி விரதம் கொண்டாடப்படுவதற்கும் புராணங்களில் தனியான கதை உள்ளது. ஏகாதசி விரதம் இருந்தால் பாவங்கள் தீரும், வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஏகாதசி என்றால் என்ன, ஏகாதசி என்ற பெயர் ஏன் உருவானது, இந்த விரதம் உருவான கதை என்ன என்பது பற்றி பார்க்கலாம். முரண் என்ற அசுரன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பலவிதமான துன்பங்களை அளித்து வந்தான். முரணின் துன்பங்களை பொறுக்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். அவரோ காக்கும் கடவுளான திருமாலிடம் சென்று முறையிடும்படி கூறினார். தேவர்களை காப்பதற்காக பெருமாள் முரணுடன் போரிட்டார். இந்த போர் முடிவடையாமல் பல ஆயிரம் ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெற்றது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர நினைத்த மகாவிஷ்ணு முரணுக்கு பயப்படுவதைப் போல் நடித்து சிம்ஹாவதி என்ற குகையில் சென்று படுத்து உறங்குவதைப் போல் நடித்தார். ஆனால் மகாவிஷ்ணுவை கொல்வதற்காக குகைக்கே தேடி வந்த முரண் மகாவிஷ்ணு உறங்கும் நேரத்தில் அவரை கொல்ல முயற்சி செய்தான். அப்போது மகாவிஷ்ணுவின் உடலிலிருந்து ஒரு பெண் சக்தி வெளிப்பட்டது. அந்த பெண் சக்தியை பெண்தானே என அலட்சியமாக நினைத்த முரண் இவளை கொல்வதற்கு ஒரு அம்பு போதும் என நினைத்து அம்பை எடுத்து வில்லில் வைத்து தொடுக்க தயாரானான். அப்போது ஹும் என ஒரு சத்தம் மட்டும் கொடுத்தாள் அந்த பெண் சக்தி.
அதிலிருந்து வெளிப்பட்ட தீயில் கருகி சாம்பலானான் முரண். அப்போது கண் விழித்து அந்த பெண் சக்தியை கண்ட மகாவிஷ்ணு அவளுக்கு ஏகாதசி என பெயரிட்டார். அதோடு எவர் ஒருவர் உன்னை நினைத்து வழிபடுகிறார்களோ அவர்களின் பாவங்கள் அனைத்தும் நீங்கி சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என வரமும் அளித்தார். பெருமாளுக்கே காவலாக இருந்து காத்ததால் ஏகாதசி அனைத்து துன்பங்களையும் போக்கும் சிறப்பான புனித நாளாக கருதப்படுகிறது. மற்றொரு சமயம் பிரம்மதேவருக்கு ஏற்பட்ட ஆணவத்தை ஒடுக்க நினைத்தார் மகாவிஷ்ணு. அப்போது அவரது காதுகளில் இருந்து மது, கைடபர் என்ற இரு அரக்கர்களை வெளிப்பட வைக்கிறார். அவர்கள் பிரம்மாவை கொல்ல முயற்சி செய்யும் போது அவர்களை தடுக்கிறார் மகாவிஷ்ணு. ஆனால் பிரம்மாவை கொல்வதை தடுக்க முடியாது. வேண்டுமானால் உங்களுக்கு ஒரு வரம் தருவதாக அசுரர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த வரத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நினைத்தார் மகாவிஷ்ணு. உங்களின் இருவரின் வதம் என்னுடைய கைகளால் நடக்க வேண்டும் என வரம் கேட்டார். மகாவிஷ்ணு கேட்ட இந்த வரத்தால் அதிர்ந்து போன அரக்கர்கள் வரத்தை தருவதாக ஒப்புக்கொண்டனர். அதே சமயம் தங்களிடம் ஒரு மாதம் போர் செய்த பிறகே தங்களிடம் சரணடைவோம் என மகாவிஷ்ணுவிடம் விண்ணப்பம் செய்தனர். அவர்களின் வேண்டுகோளை ஏற்று அரக்கர்களுடன் ஒரு மாத காலம் போர் செய்து பிறகு அரக்கர்களை வீழ்த்தினார் மகாவிஷ்ணு. பெருமாளின் மகிமையை உணர்ந்த அந்த அரக்கர்கள் எப்பொழுதும் வைகுண்டத்தில் திருமாலின் அருகில் இருக்க வேண்டினார்கள். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற மகாவிஷ்ணு மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி நாளில் அரக்கர்கள் இருவரையும் வைகுண்டத்தின் வடக்கு திசையில் உள்ள வாசலை திறந்து மகாவிஷ்ணு ஏற்றுக்கொண்டார். இதனால் பேரானந்தம் அடைந்த அசுரர்கள் தங்களுக்கு கிடைத்த இந்த பாக்கியத்தை உலக மக்கள் வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாட வேண்டும் என்றும் இந்த நாளில் மகாவிஷ்ணுவை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டனர். அவர்களின் வேண்டுதலை ஏற்று அப்படியே நடக்க அருள் செய்தார் மகாவிஷ்ணு. மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாளாகும். மார்கழி மாதம் தேவர்களுக்கு மட்டுமின்றி மகாவிஷ்ணுவிற்கும் விடியற்காலை பொழுதாக கருதப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி நாளில் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு திறக்கப்பட்டிருக்கும் பரமபத வாசல் வழியாக பெருமாளுடன் கடந்து சென்று பெருமாளை வழிபட்டால் அவர்களுக்கு நிச்சயம் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும். வைகுண்ட ஏகாதசி நாளிலேயே ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கீதை உபதேசம் செய்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் இதை கீதா ஜெயந்தி என்ற பெயரில் வட இந்தியாவில் கொண்டாடுகின்றார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.